தமிழ் சினிமாவில் இலக்கணம் வகுத்தவர் தான் நடிகர் சிவாஜி. நிறைய திரைப்படங்களில் இவர் வந்து நடிச்சிருக்காரு. இவர்கிட்ட இப்போ நீங்கள் ஒரு கதையை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கதையை கேட்கும்போதே, அது கேட்டதுமே அவர் என்ன செய்வார்னா அந்த கேரக்டராகவே மாறி தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படி தான் இவரை போலவே ரெண்டு நடிகைகள் தமிழ் சினிமாவில் கலக்கியிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய பல நடிகர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார் நடிகர் சிவாஜி. ஆரம்ப காலகட்டத்தில் நடிகர் சிவாஜி நிறைய அவமானங்களை சந்தித்து தான் சினிமாவில் முன்னேறியிருக்கார். நடிகர் சிவாஜி நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்தது எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கதை வசனத்தில் வெளியான பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் முதன் முதல்ல அறிமுகமாகிறாரு நடிகர் சிவாஜி. முதல் படத்திலேயே தனக்கான முத்திரையை அழுத்தமாக பதிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் அவர் நடிச்சிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேசக்கூடிய டைலாக்ஸ்லலாம் கூட நடிகர் சிவாஜியுடைய சாயல் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நடிகர் சிவாஜியை போல தான் இந்த ரெண்டு நடிகைகளும் தமிழ் சினிமாவில் கலக்கியிருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வந்து கதையை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கதையை கேட்டு கேரக்டராகவே மாறி தமிழ் சினிமாவில் தனக்குன்னு முத்திரையை பதிச்சிருக்காங்க. அதுவும் நடிகர் சிவாஜிக்கு ஈடு இணையாக இந்த ரெண்டு நடிகைகளும் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த நடிகைகள் வேறு யாரும் இல்லைங்க, அவங்க தான் நடிகையர் திலகமான சாவித்ரி மற்றும் பொம்பளை சிவாஜி என அழைக்கப்படக்கூடிய ஆச்சி மனோரமா. இவங்க ரெண்டு பேரும் தான் நடிகர் சிவாஜிக்கு ஈடு இணையாக தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகள் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறாங்க. ஆச்சி மனோரமா பேசக்கூடிய வசனங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தவை எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நடிகை சாவித்ரி நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்தது எது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.